அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலக ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன்தாள் வழங்கி கும்பராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கார். ஸோ அப்போ 2ல் இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா 12க்கும் அவர் தான் ஓனர். அப்போ 2ல் இருக்கும்போது என்னன்னாக்கா குடும்பத்துக்காக ஒரு விரயம், படிப்புக்காக விரயம், இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா குழந்தைகளை பற்றின அதிகமான சிந்தனை இருக்கும். குழந்தைகளுக்கோட மன மகிழ்ச்சிக்காக, குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் செய்யும். மனதில் வந்து குழந்தை பற்றின எண்ணம் இல்லை, குழந்தைக்காக, குழந்தை இல்லைன்னா குழந்தைக்காக சில விஷயங்கள் இப்போ இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் என்பது இருக்குது. ஸோ அதனால் குழந்தைக்காக, குழந்தைகளோட மகிழ்ச்சிக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, குழந்தைகளோட நிறைய நேரங்களை செலவழிப்பார்கள். மேலும் என்னென்னாக்கா நீங்கள் என்னென்னா உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும், ஆனால் உங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ குறிப்பாக இந்த விஷயம் என்னக்கா, அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும். என்ன சொல்லலாம், பழம் நழுவி பாலில் விழும், அது நழுவி கீழே விழுந்த கதையாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா அடுத்த மாதம் உங்களுக்கான அது விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் எந்த ஒரு முயற்சிகளில் பலன்களை எதிர்பார்ப்பதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரங்க 3, 4 பாதம் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் அவ்வளோ ஃபேவராக இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் கிடைச்சாலும் அது முழுமை பெறாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது அடுத்த மாதம் முழுமை பெறும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் அதை எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நல்லது. ஆனால் சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எப்படி இருப்பாங்கன்னா தான் தான் இப்போ ராஜான்ற நினப்பில் அப்படியே வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ மேலும் என்னென்னாக்கா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா மிகுந்த அற்புதமான மாதம். தொட்டதெல்லாம் சக்ஸஸ், எங்கே போனாலும் நல்ல வரவேற்பு, எங்கே போனாலும் பொருளாதார முயற்சி சார்ந்த விஷயமா உடனடியாக கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் உடனடியாக அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் சதய நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த மாதம் இல்லை, அவங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்க கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னாக்கா மனதில் வந்து ஓவர் கற்பனை கோட்டையை கட்டிட்டு அந்த கற்பனைக்குள்ளே சிக்கி நீங்களே சின்ன பின்னம் ஆயிடாமல் இருந்தீங்கன்னா ஓகே. ஏன்னா ராகு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்னா அதிகப்படியான பேராசையை தூண்டி விட்டுருவார். ஆசை என்பது ஏற்புடையது, பேராசை என்பது பெரு நஷ்டத்தை கொண்டு போய்விட்டோம். அதனால் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பேராசைப்பட்டீங்கன்னா பட்டதும் ஆசையும் போயிடும். ஸோ ஆசையால் கிடைத்த அந்த விஷயங்களையும் உங்களால் அனுபவிக்க முடியாமல் போகும். அதனால் கும்ப ராசிக்காரர்கள், குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த விஷயங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து மிகுந்த சூப்பரான காலகட்டம் சொல்லலாம். எங்கே போனாலும் தொட்டதெல்லாம் காசு, காசு வர வேண்டிய இடத்துல, எதிர்பார்த்த இடத்துல, எதிர்பார்க்காத இடத்துலலாம் காசு வந்துடும். ஸோ அப்போ அந்த மனம் என்பது என்னன்னாக்கா நமக்கு நிறைய கிடைச்சா எப்படி இருக்கும், ஓவர் நம்ம லக்ஸரி ஆகிடுவோம். நமக்கு என்னன்னாக்கா ஓவர் என்ன அகம்பாவம் கூடிடும். அகம்பாவத்தை பூரட்டாதி நட்சத்திரக்காரர் குறைத்து கொண்டார்கள் ஏன்னா இந்த மாதம் இல்லை, இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும்னு சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுக்கு மனசில் நினைத்த காரியங்கள் எனக்கு ஆன்மீகம் இருக்கும். இவ்வளோ நாள் குலதெய்வத்தோட சப்போர்ட்டே இருந்திருக்கு, இப்போ குலதெய்வ சப்போர்ட் இருக்கும், இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் என்ன இருக்கும், நமக்கு என்ன இருக்கும், எல்லாம் கிடைச்ச உடனே நம்ம இறைவனை மறந்துடுவோம், குருவை மறந்துடுவோம். ஸோ அப்போ என்ன எனக்கா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த உச்சத்தை அடைந்தாலும் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக கும்பராசிக்காரங்களும் சரி, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் சரி, குரு வழிபாடு தான் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் நலனை நீங்கள் எந்த அளவுக்கு பேணி கேட்குறீங்க அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதார உயர்வு என்பது கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த தொழிலில் இருக்கிற லாபம் வந்து பல மடங்காக பெருகும். ஸோ அதனால் நீங்கள் எப்போதும் உங்களோட குரு வழிபாடை நீங்கள் கடைபிடித்தே ஆகணும். குருவை விட்டீங்கன்னு குரு உங்ககிட்ட கெட்டால் நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு உங்களை தேடி தான் பார்க்கணும். ஸோ அதனால் குரு வழிபாடை எந்த காரணத்தை கொண்டும் கைவிட்டுறாதீங்க. குருவோட ஆசீர்வாதத்தை எப்போதும் பெற்றுக்கொண்டே இருங்க. மேலும் என்னன்னாக்கா இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயத்தில் ஏதாவது டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடலாமா, அந்த மாதிரியான ஏதாவது விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ மிகுந்த கவனம் செய்ய டாக்குமெண்ட், குறிப்பாக கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது டாக்குமெண்ட்டை வச்சு லோன் வாங்குறீங்கனாலும், டாக்குமெண்ட்டை வச்சு ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணனாலும் ஏதாவது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டை ஏற்படுத்தி ராகு பகவான் பிரச்சனையில் சிக்க விட்டுருவார். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கும்பராசிக்காரர் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் இல்லை, இனி வரக்கூடிய அடுத்த 3 மாதமும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். ஸோ கவனமாக இருங்க. நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாம் இது போன்ற நல்ல தகவலோடு மீன ராசியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.